மேரிமா, பாப்பாக்கு அருணா எடுத்தாச்சா?
ஓ. எடுத்தாச்சுப்பா.
எங்க காட்டுங்க.
இந்தா.
எத்தனை கிராம்ல எடுத்திருக்கீங்க?
அப்பா முப்பத்தஞ்சு கிராமா பாப்பா.
முப்பத்தஞ்சு கிராமா?
ஆ.
இவ்வளோ நேரம் டிசைன் தான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாப்பா, நல்லா நல்லதாக எடுக்கணும்லப்பா முத்து வச்சது.
ஆ, நிறைய டிசைன் இருந்ததா?
ஏன்னா நிறைய டிசைன் காட்டுறாங்க பிள்ளைங்க, பரவாயில்ல, எல்லாம் இதை எடுங்க அதை எடுங்க, நல்லா டிசைன்லாம் காட்டுறாங்க.
சரி.
இருந்தாலும் குட்டி வணக்கம்ங்கிறதுக்கு இதான் கரெக்டாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஆ.
ஷீலா, மேரிமா எடுத்தது பாத்தியா?
என்ன மாமா?
வெள்ளி எர்ணக்குடி.
சூப்பரா இருக்கு மாமா. குட்டி வணக்கம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ.
ஆனா எனக்கு தான் நான் பிறந்தப்ப எதுவுமே எடுத்து கொடுக்கல தெரியுமா?
ஏய், நீ இங்க இருந்து என்ன பார்த்துட்டு இருக்க?
மாமா அடுத்தது அங்க பத்தியா நெக்லஸ் இருக்குது.
ஆ.
பாப்பா குட்டி வணக்கம் எடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
பாப்பா அது போடுறதுக்கு இன்னும் பல வருஷம் இருக்குதே.
பல வருஷம் ஆகட்டும், மேரி மட்டும் ஆர்டர் இருக்குல்ல, எல்லா ஆடும் வித்து வாங்கி கொடுக்கட்டும்.
ஆ. அப்படியா?
ஆமா, இந்த கடை எங்க இருக்கு சொல்லி பார்த்துட்டு மேட்டுப்பாளையத்துல அன்னூர் ரோட்ல இருக்கு நவரத்னா ஜுவல்லரி.
ம்.
மறந்துடாதீங்க அன்பான தாய்மார்களே, பெரியவர்களே, மறக்காம இந்த கடைக்கு வாங்க. வீட்டுல விசேஷம்னா உடனே இங்க ஓடி வந்துரு. நீங்க வாங்கி போட்டா மட்டும் போதும், சரியா?